Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் செல்வா அவர்கள். வணக்கம் தோழர். மூன்றாவது கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் modi அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை rahulgandhi மீதும் congress மீதும் வைக்கிறத நம்ம பார்க்குறோம். rahulgandhi அவர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவானவர், rahulgandhi பிரதமராக வரணும்னு பாகிஸ்தானே விரும்புகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இடஒதுக்கீட்டு விஷயத்தில் எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடுகளை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கறத நான் விடவே மாட்டேன் அப்படின்னு modi ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இது இரண்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இடஒதுக்கீடுலாம் விடாமல் இருக்குது. இவர் யார்? இவர் இவர் கொடுத்தாரா இவர் பறிக்கிறதுக்கு? அதாவது வந்து என்னென்னா, bjp வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க போகுது என்பது நாம் கருதுகிறோம், உறுதியாக நம்புகிறோம். நாம் கருதுவதும் நம்புவதும் சரி என்பதை modiயினுடைய பேச்சிலிருந்து வெளிப்பட ஆரம்பித்திருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க வந்து மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை விவாதத்திற்கு உள்ளாக்கப்பட்டவுடன் அதற்கெல்லாம் முகம் கொடுக்க முடியல. குறிப்பாக வந்து modi, amitshah இவங்க ரெண்டு பேர் தானே பிளான் பண்ணுறாங்க. இவங்க திட்டமிட்டு இந்த தேர்தலை வந்து அவங்க தானே ஸ்ட்ராட்டஜி உருவாக்குறாங்க. அவங்க ஸ்ட்ராட்டஜி வந்து பல்லிழித்து போயிடுச்சு, ஒன்றும் வந்து உதவியாக இல்லை. இன்றைக்கி வந்து என்னென்னா, மக்களுடைய இஷ்யூஸ் வந்து வெளியேறணுன்னா எதை சொல்லியும் அவங்க சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாத ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. நான் இதை செஞ்சேன், இந்த விஷயங்களை செஞ்சேன், modi கேரண்டினார், என்ன modi கேரண்டி சொல்ல சொல்கிறதானே, இப்போ இதெல்லாம் நான் உறுதிப்படுத்துகிறேன் இந்த நாட்டுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்ல முடியாது, எதுவுமே இல்லை. இப்போ என்ன போயிடறாருன்னா, எதிர்நிலையில் இருந்துன்னா வீக்கான இடத்துல இருந்து அடிக்க ஆரம்பிக்கிறார். ஒன்று வந்து இஸ்லாமியர் வெறுப்பு வந்து பட்டவர்த்தனமாக உமிழ ஆரம்பித்தார். ரெண்டாவது வந்து rahulgandhi மேலேயும் congress மேலேயும் வந்து என்னென்னா அவருடைய தாக்குதலை இப்போது தொடுத்திருக்கிறாரு. அதோடு சேர்ந்து இஸ்லாமியர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூகத்திற்குமான இடஒதுக்கீடு இருப்பது வந்து என்னென்னா பறித்து விடுவேன் என்ற அடிப்படையில் வந்து பேசுகிறார். அப்போ கிட்டத்தட்ட பாஜக என்பது உயர் சாதி உயர் வர்க்கத்தினுடைய கட்சி என்பதை, அதற்கு சார்ந்தது என்பதை அவர் வந்து நிரூபித்து விட்டார். இப்போ நம்முடைய விஷயம் என்னென்னா, rahulgandhi குறித்து அரசியல் ரீதியாக விவாதம் நடத்துக்கு அவர்கிட்ட எதுவுமே இல்லை. எனவே வந்து அந்த மாதிரியான அவதூறுகளை வந்து எழுப்புறார். அதுக்கு congress கட்சியும் அது பதிலளித்திருக்கின்றது. அது இன்னும் விரிவாக பதிலளிக்க வேண்டிய தேவையும் இருக்குது. இப்போ நம்முடைய கொஸ்டின் என்னன்னா, இடஒதுக்கீடு சார்ந்து அவர் பேசுகிறாருல்ல. இப்போ கர்நாடகாவில் வந்து சொன்னார் அவர் வந்து, நாங்கள் வந்து இங்கே வந்து congress கட்சி தான் வந்து இடஒதுக்கீடு, congress கட்சி வந்து தயவில் போடல, இடஒதுக்கீடு கொடுக்கல. எந்த ஒரு மாநிலத்துமே இப்போ நம்ம தமிழ்நாடு, கர்நாடகா, பீகார், தெலுங்கானா இப்படி இந்த இடத்துலலாம் வந்து இடஒதுக்கீடு உருவாக்கப்பட்டதுன்னா, இடஒதுக்கீடு உருவாகிறதுக்கு முன்பாக இதுக்கான கமிஷன் போகிறோம். நீங்கள் வந்து பிற்படுத்த பேக்வேர்ட் கமிஷன் அமைத்து அந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு கமிஷன் வந்து என்னன்னா பல ஆதார தரவுகள் அடிப்படையில் இந்த சமூகத்தில் எந்தெந்த சாதியை சார்ந்தவர்கள், சமூகத்தை சார்ந்தவர்கள் கல்வி ரீதியாக சமூக ரீதியாக பின்தங்குகிறார் என்பதை கண்டறிந்து அதன் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு என்பது உறுதி செய்யப்பட்டது. அரசியலமைப்பு சட்ட சட்ட ரீதியாக உறுதி செய்யப்பட்டதான் இடஒதுக்கீடு. ஏதோ விருப்பத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டல, விரிவான ஆராய்ச்சிகளுக்கும் தரவுகளுக்கும் அடிப்படையில். இதே இடஒதுக்கீடு நீங்கள் வந்து கர்நாடகாவில் இங்கே பேசணும் கூட பார்த்தீங்கன்னா, நீதியரசர் கு சின்னப்ப ரெட்டி வந்து என்னன்னா அவர் தலைமையில் வந்து கமிஷன் போடப்பட்டு உறுதி செய்யப்பட்டுதான் வந்து இடஒதுக்கீடு வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதாவது இஸ்லாமியர் என்பது ஓபிசி கேட்டகரியில் வரான்னு சொல்லிட்டு உறுதி செய்தாங்க. அதே மாதிரி congress கட்சி இருக்கும்போது பார்த்தோம்னா ராஜேந்திர சச்சார் கமிஷன், நீங்கள் வந்து இஸ்லாமியருடைய வா சமூக வாழ்நிலை என்பது குறித்து விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. அந்த ஆய்வில் என்ன சொல்லப்பட்டதுன்னா, இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்கள் பல இடங்களில் தலித் மக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பட்டியலின சாதியை சார்ந்த மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஏழ்மையிலும் கல்வி கிடைக்காம இருக்கிறாங்களோ அதற்கு கீழான பல இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப அடித்தட்டில் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த பல பேர் இருக்கிறாங்க என்பதையெல்லாம் வந்து ராஜேந்திர சச்சார் கமிட்டி வந்து பரிந்துரை செய்தது. இந்த பரிந்துரைகள் அடிப்படையில் தான் வந்து இடஒதுக்கீடும் சமூக நலத்திட்டங்களும் வேறு வேறு வகையில் வந்து அரசாங்கங்கள் கொண்டு வரப்படுகிறது. எனவே modi அதிகாரத்தில் இருக்கிறதுனால அவர் வந்து ஒன்றும் பிடிங்கிடவும் முடியாது, திரும்பவும் பெற முடியாது. ரெண்டாவது, யார் தயவுலையும் அது உருவாகல. இந்த நாட்டினுடைய சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு எல்லா மக்களும் உழைக்கிறோம். உழைக்கும் போது அவங்களுக்குரிய பங்கு வந்து கிடைக்கல. அவங்க சில ஒரு ஒரு பகுதி மக்கள் வந்து கல்வி ரீதியாக பின்தங்கி இருக்கிறாங்க, சமூக ரீதியாக பின்தங்கியிருக்காங்க. என்று அந்த சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்ப பின்தங்கியவர்களுக்கு அவர்கள் வந்து சமதளத்துக்கு வருவதற்காக இடஒதுக்கீடு என்பது கொடுக்கப்பட்டிருக்குது. அது உச்ச நீதிமன்றம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. எனவே modi பேசுறதுனால என்ன, அவர் ஒன்றும் ஒன்றும் செஞ்சிட முடியாது. இது நம்முடைய உரிமை. அது
இல்லை, இந்தியா கூட்டணி, அதாவது congress உடைய தேர்தல் அறிக்கையில் இஸ்லாமியர்களுக்கு, அதாவது சிறுபான்மையினருக்கு பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அதெல்லாம் நீங்கள் பெறணும்னா ஒரு பொது சமூகம், அதாவது அந்த மாதிரியான தாட்டு தானே modi கொண்டு போறாரு. ஒரு பொது சமூகத்திலிருந்து தான் அதை எடுத்து தான் நீங்கள் வந்து சிறுபான்மையினர்கிட்ட கொடுக்க முடியுங்கிற மாதிரி வட மாநிலங்கள் அவர் ஒரு பிரச்சாரத்தை ஈடுபடுறாரு. அது எடுபடும் இல்லையா?
இல்லை இல்லை அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, பொது சமூகத்திலிருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய நாட்டு மக்களிடமிருந்து மத ரீதியாக பார்த்தால் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பார்சிகள், மத நம்பிக்கையற்றவர்கள், இந்த மக்களிடம் இந்த செல்வத்தை எல்லாம் எடுத்து அதானி அம்பானிட்ட கொடுத்துட்டார். அதானி அம்பானி போன்ற பன்னாட்டு பெருமுதலாளி செல்வ வளம் அதிகமாக இருக்குது. Rich get richer, poor get போர்ன்ற மாதிரினா பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டாப்புல, ஏழை இன்னும் ஓட்டாண்டியா போயிருக்கு, நடுத்தர வர்க்கமே இன்னைக்கு திண்டாடக்கூடிய இடத்துக்கு போயிருக்கு. இந்த வாழ்வாதார பிரச்சனை தான் மக்கள் துடிக்கிறாங்க. டேய், எங்கடா எங்கிட்ட உழைச்சன செல்வம் இல்லையே, வறுமை இல்லையே, விலைவாசி உயர்வு அதிகமாக இருக்கு, என்னடா நிலைமைன்னு சொல்லிட்டு மக்கள் கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு வந்து என்னன்னா modi யால முகம் கொடுக்க முடியல. நேற்று ஆங்கில இந்தியனில் விரிவாக வந்து ஒரு தரவுகள் அடிப்படையில், டேட்டா அடிப்படையில் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அதில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்தியாவில் வந்து விலைவாசி வந்து எழுபத்தோரு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஆனால் அதே நேரத்தில் சம்பளம் வந்து முப்பத்தி நாலு சதவீதம் உயர்ந்திருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? விலைவாசி உயர்ந்து கொண்டே இருக்கிறது, சம்பளம் உயரல. இந்த ஏற்றத்தாழ்வு இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. இது மக்கள் மத்தியில் கேள்வி எழும்புது. எனவே அதுக்கு பதில் சொல்வதற்கு லாயக்கற்ற, நேர்மையற்ற, அறமற்ற R S S, B J P, Modi கூட்டம் என்ன சொல்றாங்கன்னா, மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி பார்க்கிறார். இந்துக்கள் இஸ்லாமியர்கள் வெர்சஸ் என்று எதிர்ப்பார். ஏற்கனவே இந்த கேடுகட்ட யூபியோட சீஃப் மினிஸ்டர்னா சொன்னா எயிட்டிக்கும் டுவெண்ட்டிக்கும் தான் ஃபைட்னு சொன்னாப்புல. இதெல்லாம் இவர்கள் எப்பவுமே சொல்லக்கூடியவர்கள் தான். அது நமக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது. இவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த பித்தம் தலைக்கரிசுன்னு இல்லை, நல்லா இந்த ஞாயிற்றுக்கிழமை சரக்கு போட்டு சுற்றிட்டு இருப்பான் தெரியுமா, ரோட்டில் ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு போதை தெரியும், வீட்டுக்கு போக தெரியும், எங்கே தெரியும், நடு ரோட்டில் படுத்துருக்கிற மாதிரி என்னன்னா இன்னைக்கு வந்து தேர்தலில் எதை தின்னா பித்தம் தெரியன்ற மாதிரி என்ன இது இல்லாமல் இந்த மனநிலையில் இருந்து கொண்டு தான் இன்னைக்கு வந்து இவர்கள்லாம் வந்து உளறி கொண்டிருக்கிறார்கள், பேசி கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலியமாக அரசியல் ஆதாயத்தை அடைய முடியும் என்று கருதுகிறார்கள். ஆனால் அவரால் அடைய முடியாது. காரணம், இந்தியாவில் இருக்கக்கூடிய congress கட்சியும் அதுக்கும் புத்தி வந்து மற்ற அரசியல் கட்சிகளும் இன்றைக்கு உறுதியாக ஒருங்கிணைந்து bjp தோற்கடிக்கின்ற புள்ளியில் வந்து எல்லாம் இணைஞ்சு நின்றுட்டோம். எனவே என்ன கட்டாயம் வந்து என்னன்னா modi சொல்வது வந்து எடுபடாது.
இல்லை முதல்
மக்களும் வந்து என்னன்னா மத ரீதியாக தாங்கள் விரும்பக்கூடிய கடவுளை அவங்கவுங்க கும்பிட்டுப்பாங்க. புரியுதுங்களா? நீங்கள் வந்து ராமர் கோவில் கட்டினாரு, கட்டி நான் பெரிய அரசியல் படுத்தும் அரசியலாக அறுவடை பண்ணிலாம் பார்த்தாரு. ராமர் வழிபடணும், ராமர் வழிபட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதனால bjp ஓட்டு போடணும்னு யாரும் கருதலையே. இப்போ அதனால ராமரே விட்டாரே, இப்போ நடுத்தரில் ராமர் விட்டு போயிட்டாரு. இப்போ modi இப்போ யாரை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காரு? ராகுலை பிடிச்சிட்டாரு. ராமரை பிடிச்சிட்டே இருந்தவர் ராமரை அம்போன்னு போட்டுட்டு ராகுலை தூக்கி வச்சுட்டு பேசிட்டு இருக்காருன்னா இஷ்யூ தெரியுது இல்லை,
இப்போ முதல் இரண்டு கட்டங்களையும் modi இது மாதிரியான பேச்சுக்கள் நம்ம பேசுகிறத நம்ம பார்க்கல. மூன்றாவது கட்டத்தில் தான் இஸ்லாமியர்கள் நோக்கி அதிகமான மத பிரச்சாரங்களை பண்ணுறாரு rahulgandhi, congress னு அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. maharashtra வில் பாஜக மகளிர் அணி தலைவி ஒருத்தவங்க பேசும்போது அங்கே இருக்க கூட்டத்தில் கேட்குறாங்க, உங்களுக்கு ராகுல் வேணுமா modi வேணுமான்னு கேட்குறாங்க. அங்கே இருக்கிறவங்க ராகுல் வேணும்னு சொல்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் தேர்தல் அறிக்கை வெளியிடுறாரு, அதில் வந்து modi புகைப்படம் இல்லாமலே வெளியிடுறாரு. இதனால தான் modi வந்து ஒரு அச்சத்தில் மத பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறான்னு பார்க்கலாமா நம்ம?
கிரவுண்ட் மாறிடுச்சு இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் சொன்னது போல் ஒரு மக்கள்கிட்ட கேட்கும்போது எனக்கு ராகுல் தான் வேணும் என்பதும், தேர்தல் கூட்டணி கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடுவதில் modi படம் இல்லைனாலே வந்து bjp க்காரன் வாங்க மறுக்காமல் இருக்கிறதுக்கும் காரணம்னா modi யை வச்சு வியாபாரம் பண்ண முடியாது. இது கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமல்ல, சமீபத்தில் ஒரு ஆங்கில இதழில் ஒரு ஆய்வாளர் வந்து ஒரு கட்டுரை எழுந்தார். என்ன சொல்றாருன்னா, modi யும் amitshahவும் bjp க்கு ஒரு பெரிய லக்கேஜ் தான், அவங்களால வந்து நான் தூக்கிட்டு சுமந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா வந்து ஆரம்பத்தில் ரொம்ப படபடப்பாக தெரிஞ்சது. அவர் ஏழு கட்ட தேர்தல்னு யோசிச்சார். அப்படி யோசிச்சா வந்து என்னன்னா வேற வேற வகையில் உதவும். ஆனால் எதிர்கட்சிகளுக்கு என்னன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஒவ்வொரு டைம் இன்ஸ்டால்மெண்ட்டில் அடிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது modi அடிக்கிறதுக்கு. எனவே அவர்கிட்ட சாதனை சொல்கிறதுக்கான எதுவுமே இல்லை. அவர் வந்து கிட்டத்தட்ட போலரைஸ் பண்ணுறாரு. போலரைஸ் பண்ணுறது என்ன, இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் வந்து இப்போதைக்கு எடுக்காது. ஏன்னா எல்லாம் படித்தவன் தான் இருக்காங்களா, எல்லா சமூகத்தை பற்றி அறிவு இருக்கிற எல்லாருக்கும் வந்து சோஷியல் மீடியாவில் இருக்காங்க. அவங்களோட சுய அனுபவத்துன்னு வரநாடு எப்படின்னா அவங்க வந்து ஒரு முடிவுக்கு போயிடுவாங்க என்பது தெரிஞ்சதுனால வந்து என்னென்னா bjp யில் வந்து வெற்றிக்கு வந்து modi உதவுவார் என்பது கேள்வி என பத்திரிகையில் கட்டுரை இருந்தது. அதான் இப்போ நிரூபணமாக இருக்குது. சந்திரபாபு நாயுடு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் இந்த பெண் பேசும்போது மக்கள் வந்து ராகுல் தான் கேட்கறது, இது ஒரு நல்ல விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம். ஜனநாயகம் வந்து என்னென்னா மக்கள் வந்து என்னென்னா ஜனநாயகத்தை வலுவாக பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்குன்னு நான் பண்ணணும்.
இல்லை, ஆனால் அவங்க சொல்லக்கூடியது என்னென்னா, நான் உலகம் முழுவதுமே ஒரு போர் சூழல் இருக்குது, இந்தியாவில் வந்து ஒரு நிலையான ஆட்சி வேணும்னா ஒரு நிலையான பிரதமர் வேணும். இப்போ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஒரு வருஷம் sarathpawar பிரதமராக இருப்பார், ஒரு வருஷம் ஸ்டாலின் இருப்பார், வேறு வழியே இல்லை, ஆள் தேவைன்னா congress இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நிலை இல்லாத ஆட்சி. நிலையான ஆட்சி வேணும்னா பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்க.
நிலையான ஆட்சி யாருக்கு நிலையான ஆட்சி? இது வந்து நம்ம modi ஆட்சினா அதானி அம்பானி ஆட்சி. யார் செல்வம் குவிஞ்சிருக்கா? சரி, பத்து வருஷம் modi இருந்தார், சரி நிலையாக தானே இருந்தப்பா, எனக்கு என்னப்பா பலன் வந்தது, உனக்கு என்ன பலன் வந்தது? யாருக்காவது வீட்டுக்கு சோறு அதிகமாக வந்துச்சா, இல்லை பண சம்பளம் அதிகமாக வந்துச்சா, வேலை வாய்ப்பு கருதுச்சா, இல்லை வந்து இயற்கை வளங்கள்லாம் பாதுகாக்கப்பட்டதா? எது நடந்தது? ஒன்றுமே நடக்கலையே. நீ வந்து இந்த பத்தாண்டுகள் நிலையாக நின்று நீ குத்துக்கல்லு மாதிரி நிற்கிற, மக்கள்லாம் ஓட்டாண்டி ஆகிட்டே இருக்கிறானுங்களே. அவன் சோத்துக்கு வழி இல்லாமல் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிச்சிருக்கிற, உலக அளவில் இந்திய நாட்டுக்கு அவமான பேரை உருவாக்கக்கூடிய அளவில் தானே நீ modi செயல்பட்டு கொண்டிருக்கிற. படித்த படிப்பாளிகள், அறிவுஜீவிகள், வழக்கறிஞர்கள், மாணவர்கள் ஜெயிலில் போட்டு சாவடிக்கிற நீ. அப்போ இதெல்லாம் என்ன அர்த்தம்? அது நீ நிலையாக இருந்ததுனால யாருக்கு பலன்னு? வீட்டில் வந்து என்னன்னா நான் வந்து ஆம்பளடா, நான் தானே வீட்டுக்கு வீட்டை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அதிகாரம் பண்ணிருந்தான்னா சோறு ஆக்கிறதுக்கு சம்பளம் வாங்கி கொடுக்காம வீட்டுக்கு உதவி படாமல் ஒரு வீட்டில் சில பேர் இருப்பான் தெரியுமா, தன்னை எடுத்துருப்பான் பாரு, ஆம்பளை திமிரில் இருப்பான் பார்த்தீங்களா, நான் தான் ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்லி. நீ ஆம்பளை இருந்தால் என்ன பிரயோஜனம் உன்னால? வீட்டில் ஒரு பிரயோஜனம் இல்லைல்ல. அது மாதிரி தான் இது நிலையாக வச்சு ஒன்று இது பண்ண முடியும்.
இந்த அலைக்கற்றை விவகாரம் ஏற்கனவே டூ ஜியில் ஒரு பெரிய பூகம்பமாக உருவெடுத்திருந்துச்சு. இப்போ உச்சநீதிமன்றம் இந்த அலைக்கற்றை விவகாரத்தில் ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். அதாவது பழைய முறையவே, ஏலம் எடுக்கக்கூடிய முறையவே நீங்கள் பின்பற்றணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்கல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது modi எல்லாம் அந்த கூட்டம்லாம் எப்படி ஒரு கே கேடி கூட்டம் என்பது பாருங்க. டூ ஜி ஊழல் விஷயம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் பத்தாண்டுகளுக்கு முன்பாக பேசப்பட்டது. இந்த இடதுசாரிகள் பேசினார்கள், எல்லோரும் பேசணும். அப்போ வந்து என்னன்னா டூ ஜி வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினது. என்னன்னா எல்லா spectrum அந்த அலைக்கற்றை நீங்கள் வந்துன்னா ஏலத்தில், அதாவது ஒரு எல்லாருக்கும் வெளிப்படையாக ஏலம் விட்டு அதில் வரக்கூடிய அடிப்படையில் எடுக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. எப்போ? டூ ஜி கேஸில் வந்து கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு. டூ ஜி கேஸில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு கொடுக்கும்போது அப்போ வாய்க்கு ஆ நல்லா வரவேற்கக்கூடிய வகையில் வந்து பேசின அதே இந்த modi கூட்டம் என்ன பண்ணுறேன்னா இப்போ என்ன சொல்கிறாங்க, அதே சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு நாங்கள் வந்து என்னென்னு சொன்னால் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா டூ ஜி spectrum கேஸில், அந்த தீர்ப்பின் அடிப்படை இல்லாமல் ஏலம் கொடுக்காம தனியாக கொடுக்க போகிறதுக்கு நீ என்னை அனுமதிக்கணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் வந்து இவங்க போய் கேட்குறாங்க. அப்போ உச்ச நீதிமன்றம் தள்ள கூப்பிட்டு ஒரு கொட்டு கொட்டி, டேய் நான் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் நீ வந்து ஏலம் விடுறான்றாங்க.
ஏன் இவங்க போய் கேட்டாங்க தெரியுமா? modi அரசாங்கம் போய் கேட்டதுக்கான என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் பத்திரம் வந்து இல்லையா, ஒவ்வொரு கம்பெனி துட்டு வாங்கினாங்க இல்லையா, அதாவது சட்ட ரீதியாக துட்டு வாங்கினாங்க இல்லையா, ஊழல் பண்ணாங்க இல்லையா, அதுல முக்கியமா எங்க வாங்கினா பாரதி டெலிகாம். பாரதி டெலிகாம் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பத்திரம் மூலயமாக கோடிக்கணக்கான ரூபாயை bjp கொடுத்துட்டாங்க. இப்ப இவங்க என்ன சொல்லிட்டாங்க, தேர்தல் பத்திரம் மூலமா எனக்கு நீ துட்டு கொடுத்துட்ட, எனவே உனக்கு என்னன்னா ஏலம் எடுக்காமலே, ஏலம் எல்லாருக்கும் ஏலம் கொடுக்காம உனக்கே நான் வந்து இந்த ஆர்டரை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒப்பந்தம் கொடுத்துட்டாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, தனக்கு துட்டு கொடுத்ததுக்கு தனக்கு நிதி கொடுத்து ஊழல் கொடுத்து ஊழல் பணம் கொடுத்து இவங்களுக்கான செல்வம் சேருவதற்கு ஏற்பாடு கொடுக்கல, பாரத் டெலிகாம் கொடுத்துட்டாங்க, பணம் வாங்கிட்டாங்க இல்லையா. பணம் வாங்கிட்டதுனால என்ன இப்போ அவங்களுக்கே கொடுக்கணும்னு bjp எதிர்பார்த்தாங்க, bjp அரசு எதிர்பார்த்தது. ஆனால் உச்ச நீதிமன்றம்னா உறுதியாக நீ வந்து spectrum அந்த அலைக்கற்றை வந்து என்னன்னா ஏலம் விட்டு தான் நீ வந்து அதை வந்து செய்யணும் என்பது வந்து உறுதி செய்திருக்குது. உண்மையிலே உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து ஒரு வரவேற்க தகுந்த தீர்ப்பு. இந்த விஷயத்துல மீண்டும் ஒரு முறை வந்து bjp ஊழல் கட்சி என்பதையும் ஒரு நேர்மையற்ற கட்சி என்பதையும் தான் வாங்கக்கூடிய கையூட்டுக்காக, தான் வாங்கிய லஞ்ச பணத்திற்காக எல்லா விதமான நெறிமுறைகளையும் வந்து என்னன்னா இழந்து அது வந்து அம்பலப்பட்டு நிற்பதை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இது ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி.
நன்றி தோழர்.